ஃபஸ்ட்டு இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 25 போல் சின்ன வெங்காயம், 2 பழுத்த தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது சாம்பார் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் காய் சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட், அவரைக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த காய்கறிலாம் சேர்க்கணுமோ அந்தந்த காயெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா காய் சேர்த்து எண்ணெயில் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதியட்டும். காய் வந்து ஒரு 50% நல்லா வெந்து வரணும். பாருங்கள், காயெல்லாம் ஒரு 50% நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றுறேன். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம்பருப்பை சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு எப்படி வெந்திருக்கணும்னா துவரம்பருப்பு நல்லா மலர்ந்துருக்கணும், அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். போட்டு மசிச்சிடாதீங்க, ஒரு மாதிரியாக கொல கொலன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் இந்த சாம்பார் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதியட்டும். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிஞ்சு நல்லா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப வாசனையாக இருக்குது, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த சாம்பாருக்கும் இந்த காலிஃப்ளவருக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே தக்காளி சேர்த்துட்டிங்கன்னா காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் நல்லா வறுபடாது. நீங்கள் காலிஃப்ளவரை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி எந்த டைமில் சேர்த்தாலும் அந்த ஆவிலேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த கொஞ்சமாக தண்ணி, எப்போனா அந்த காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து இன்னும் தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நல்லா இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்கணும்னா அந்த வீடியோட எண்டில் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு. அப்போ தாங்க சாம்பாருக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.